அடுத்தது யாரை கூப்பிடலாம் அப்படின்னா யாரை சார் கூப்பிடலாம்?
யார் வராங்களோ அவங்க கூப்பிடலாம்.
பாலாஜி.
என்ன போட்டா மாமா?
ஆமாம் மாமா.
மாகாப்பா Madhumitha வரும்போது மட்டும் எப்படி தடவி நான் கிருமை, இப்போ எனக்கு எப்படி தணிக்கிறான் பாரு. ஒரு ஆயா வெத்தலை பாக்கு போட்டு சுண்ணாம்பு தர மாதிரி தடவி வச்சுக்கிறான்பா.
அப்படி இல்லை சார், உங்களுக்கு எப்பவுமே எக்ஸ்ட்ரா தடவைனா தான் பிடிக்கும், அதனால தான் தடவி.
மீடுவேன் பார்த்துக்க.
கிளாஸ் பிடிச்ச கையில கத்தியை கொடுத்துச்சே அசிங்கப்படுத்திட்டேங்க அண்ணனை.
ஏன்டா இப்போ ஞாபகப்படுத்துற?
ஐயோ, கை கை ஊத்துது சார் பார்த்து.
தேவையில்லாத உனக்கு அதுதான். ஏன் இப்போ ஞாபகப்படுத்துறப்ப?
என்ன சார் உண்மையில ஊத்துறது? விளையாட்டுக்கு சொன்னா ஏய் முடிச்சுவார் போல இருக்கே.
சார் சத்தியமா சொல்றேன், இவன் தான் சார் அம்பி விட்டான் பின்னாடி.
Don't mistake me and talk to with me. Go and sit your seat.
சர்ரா ஏங்க முதல்ல சரிங்க சார், முதல்ல இருந்து விளையாடுவோம் சார்.
ஏ வாடா போடா.
இந்த பொம்மை வேணா, நீ உட்கார்றா, நீ உட்கார்றா, உட்கார்றா.
ஏடா கபடி ஆடுறா முதல்ல.
எப்படின்னா போடா
சார் எங்க வந்து தெரியுமா இது?
போட்டேன்டா, ஏமாந்து போகுது கத்தி.
தாடி பாலா சார், லைஃப்ல எப்பவுமே பழச மறக்கூடாது சார்.
எஸ்.
சீ தேர், ஒண்ணுமே இல்லாத மண்டையில முடி வளர்ந்துருக்குன்னா காரணம் என்ன? நான் கொடுத்த ஆயில் தான். அந்த ஆயிலை போட்டு தடவிட்டே இருப்பார். நாலு புரு இங்க பாருங்க வளர்ந்துருக்கு. என்ன பண்றீங்க சார் ஃபர்ஸ்ட் நீங்க இதுல?
டேய் ஃபர்ஸ்ட் எனக்கு பண்ணவங்க எங்க இருக்கிறாங்க தெரியுமா? அப்போ
இங்க இருக்கிறது நான் தான்.
போடா
நெக்ஸ்ட் உங்களை தான் நான் பல வருஷமா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியா? இப்படி வந்து
என் கடைக்கு வந்து
உட்கார்றா. அப்படி சொல்றாருல பெரியவரு.
இந்த பக்கம் வந்தேன்னு வச்சுக்கோ போட்டுருவேன்.
வரமாட்டேன் சார்.
கிட்ட வந்தேன்னு வச்சுக்க, ஏய் கீச்சிடுவேன். எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு?
தலை தண்ணியாக வந்துருச்சு.
முடிச்சிருங்க சார்,
கிரைண்டர்ல இருந்து மாவு வழிச்சு எடுப்பாங்களா, அது மாதிரி எடுக்கிறீங்க.
அவ்வளோ போட்டிருக்கான்ப்பா அவன்.
ஃபுல்லா முடிக்காம போக மாட்டா போல. நல்லா பண்ணாரா
நல்லா பண்ணிட்டீங்க.
நீட்டா பண்ணிட்டீங்க. வாங்கயா. சரி கீர்த்தி, மூணு பேருமே வந்து ஷேவ் பண்ணாங்க. யார் இதுல வின்னர்?
Jeeva sir.
Jeeva அவர்கள் வெற்றி பெற்றார் குரு சிஷ்யன் சுற்றிலே.
இல்லை, என்னோட வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தது அவங்க ரெண்டு பேரும் தான்.
ஆஹா,
அவங்க பக்கத்தில் வராதனால என்னால் ஒழுங்காக செய்ய முடியல. ஸோ அந்த ட்ரிபியூட் அவங்களுக்கே.
ஜீவா சார்? எப்படி இருந்த ஜீவா சார எப்படி மாத்தி இருக்கன்னு மட்டும் பாருங்க.
டேய் ஏதாவது கேவலமாக போட்டுறாதீங்கடா.
பாருங்க சார்,
ஏய்
எப்படி மாத்திருக்க பாருங்க சார்.
ஓகே. சிறப்பாக ஷேவிங் செய்த ஜீவா அவர்கள் ஏற்கனவே அறுநூறு புள்ளிகள் இருந்த சிரிச்சா போச்சு முடிஞ்சதுக்கப்புறம் இப்பயும் அதில் தான் இருக்காரு. Six hundred points for Jeeva அவர்கள். ஓகே, Madhumitha அவர்கள் எட்நூறுல இருந்து இரநூறு போய் இப்போ அறுநூறு புள்ளிகள்ல இருக்கீங்க.
பாலாஜி,
நீங்கள் கொஞ்சம் சுமாராக பண்ணதுனால நானூறுலேருந்து ஒரு நூறு எடுத்து இப்போ நீங்கள் முந்நூறில் இருக்கீங்க.
அதையும் நீ எடுத்துக்க மச்சான்.
சார் முந்நூறு சும்மா இல்லை, ரெண்டு வாங்கலாம்.
போடா புளி கொட்டா வாயா போடா.
ஓகே, Madhumitha அண்ட் ஜீவா இவங்க ரெண்டு பேரும் அறுநூறு புள்ளிகள் இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு டாஸ் போட்டு யார் வந்து பார்த்தோன்னா லக்கி லிஃப்ட்டில் போக போகிறாங்க அப்படின்னு கேட்க போகிறோம். ஐயா என்ன கேட்குறீங்க?
பூவா தலையான்னு கேட்குறீங்களா?
ஆமாம்,
தலையில பூ,
தலையில பூவா?
தலை தலை.
தலையில் போடுங்களா? தலை தான் வந்திருக்கு. வாழ்த்துக்கள். இப்போ அந்த நாலு லட்சம் ரூபாய்க்கான லக்கி லிஃப்ட் உள்ள இருக்க செல்கிறார் ஜீவா அவர்கள். அப்போ ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுப்பா ஃபார் ஜீவா.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள். பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள். பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.